இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் திருநாள் கிருத்தி. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள். வீட்டில் ரெண்டு மூணு நாளாக நடந்த கச்சேரிகளுக்கெல்லாம் இன்றைய நாள் ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் உண்மையை பேசி முடிக்கலாம். டீசெண்டாக அது பெருசாக்காம பார்த்துக்கணும், அவ்வளோதான். பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஆனாலும் சில இடங்களில் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு கண் வலி, தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் நிறைய கொடுக்கக்கூடிய நாள், சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள், கடன் தீரக்கூடிய நாள். அதே மாதிரி தேவையில்லாத மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும் பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான சந்தோஷம், தெய்வ அனுகிரகம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. பலவிதமான சங்கடங்கள், பலவிதமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியும். எதுக்காகவும் யாருக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் சும்மா ஜம் ஜம்முன்னு முடியும். எல்லாமே நன்மையாகவே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. எதிர்பாராத பல நல்ல காரியங்கள், எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். முழுக்க தெய்வ அனுகிரகம் இருக்கு. மெயினாக இன்றைய நாள் நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி கவலையே இல்லாமல் ஈஸியாக தானாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை காணக்கூடிய நாள். பத்து பேருக்கு உதவக்கூடிய நாள். தேவையில்லாத பிரச்சனை, மனோபயம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் டச் பண்ணால் போதும் அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நிறைய மாற்றங்களும் எதிர்பாராத விளைவுகளும் நல்ல விஷயங்களுக்காகவே நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. விக்னேஸ்வரனை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தியாகிறது. பொறுப்புகள் அதிகரிக்கிறது. எதுலேயுமே நம்ம ஈஸியாக செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி நடக்காமல் போச்சுன்னா அது இன்றைய நாள் நடந்துடும். அந்த அளவுக்கு நன்மைகளும் மேன்மைகளும் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறது, துர்க்கை வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக பல காரியங்களை முடிப்பது, நம்பிக்கையாக பல விஷயங்களை முடிப்பதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. எந்த கவலையும் வேண்டாம். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். நல்ல வெற்றியை மட்டுமே அறிவு கூர்மையுடன் புத்திசாலித்துடன் பல காரியங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். பெரிய அனுகிரகம். அதாவது சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும், கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது சாதகமாக முடியக்கூடிய நாள். வீடு, வண்டி, வாசல், வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மேன்மையான நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து பெண்களால் ஆதாயம், பெண்களுக்கு மனக்கவலைகள் அகலாகும். அதுவும் மெயினாக இந்த நாள் சவுத் சைட்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு தகவல் வரும், இல்லை அழைப்பு வரும். அது உங்களுக்கு பெரிய மேன்மையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். பலவிதமான சந்தோஷங்களை இந்த நாள் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. குழந்தைகளுக்கு நல்லா இருக்கு. ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமா ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். தேவையில்லாத மனக்கவலைகள், தேவையில்லாத மனக்லேசங்கள் அது எல்லாமே இந்த நாள் அகலக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற எண்ணத்தோடு இருந்தால் அந்த நாள் ஜெயிச்சிடும். மெயினாக சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது யோகத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு அப்பா மூலியமா, அம்மா மூலியமா, கவர்மெண்ட் மூலியமா வர வேண்டிய விஷயங்கள், மெயினாக வங்கி மூலியமா உங்களுக்கு பெற வேண்டிய விஷயங்கள் என்னால் நடந்தே தீரும். அமோகமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக அங்காள பரமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாற்றங்கள் கூடிய நாள். இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். தேவையே இல்லாத மனக்கவலை, தேவையே இல்லாத மனக்லேசம் இது எல்லாமே அகலக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. டார்கெட் பண்ணுங்க, நடக்கும். அந்த அளவுக்கு பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.